எல்லோருக்கும் காலை வணக்கங்க. குடும்ப உறவு என்ற தலைப்பில் பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆதாம் ஏவாள் அவங்க குடும்ப உறவை குறித்து நம்ம பார்க்கலாம். என்னென்னா, தேவன் அவர்கள் என்ன பண்ணார்னா ஆணும் பெண்ணுமாய் படைத்தார். ஆதாமை மண்ணினால் உருவாக்கினார், ஏவாளையும் அவனுடைய விலா எலும்பினாலே உருவாக்கி என்ன பண்ணுறாரு, அவர்களுக்காக அனைத்தையும் படைத்து நீங்கள் இதை ஆண்டு அனுபவிங்கன்னு சொல்லி ஆசீர்வதித்தார் அப்படின்னு நாம் வேதத்துலேருந்து பார்க்குறோம். அதுதான் உண்மை. ஆனாலும் இந்த உலகம் இவர்களுக்கு இன்னொரு பெயர் வைச்சிருக்குது, இவர்களுக்கு காதலர்கள் என்று இந்த உலகம் இப்படியே சொல்லுது. ஏவாளை குறித்து பார்ப்போம்னு சொன்னால், ஏவாள் என்பது நம்ம நினைவுக்கு வருவது சர்ப்பந்தான். அது சர்ப்பத்தினாலே வஞ்சிக்கப்பட்டு அந்த தேவன் வேணான்னு சொல்லி விலக்கி வச்ச அந்த கனியை என்ன பண்ணாங்க அவங்க புசித்ததுனால அவங்களுக்குள்ள மனுகுலத்துக்குள்ளே சாபம் வந்துச்சு அப்படின்னு. அதாவது தான் புசிச்சதில் தன் கணவனுக்கும் கொடுத்து என்ன பண்ணாங்க, இந்த மனுக்குலத்துக்கே அவங்க ஒரு பாவத்தை ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். காரணம் என்ன, அந்த கனி பார்ப்ப பார்க்குறதுக்கு அவ்வளோ வந்து நல்லதாக புசிக்கிறதுக்கு இன்பமாக இருந்துச்சு. அவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடியே அதை பார்க்கும்போது அவங்களுக்கு அப்படிப்பட்ட உணர்வு, இதனால் அவங்களுக்கு பாவம் உண்டாச்சுன்னு பார்க்குறோம். ஆனாலும் தேவன் அவங்கள அப்படியே விடலைங்க. அவங்கள என்ன பண்ணுறாரு தேவன், எவ்வளோதான் நம்ம வாழ்க்கையில் சாபம் நிறைந்திருந்தாலும் நம்மை தேவன் ஆசீர்வதித்த ஆசீர்வாதங்கள் என்றைக்குமே நம்ம விட்டு போகாது. அதே போல் தான் அவங்களுக்கும் கூட தேவன் எல்லாத்தையும் உலகம் முழுவதுமாக படைச்சதே அவங்களுக்காக தான். அதை அவங்க அழகாக ரசித்து வாழ்ந்தாங்க. எல்லாவற்றையும் தேவன் படைத்து அவைகளுக்கு எல்லாம் பாருங்கள் எவ்வளோ வியப்பாக பார்க்குறாங்க. இவங்களுக்கு எல்லாமே ஆதாம் என்ன பேர் வச்சானா அதுதாங்க இன்றைக்கி வரைக்கும் தேவன் படைச்சார். ஆனால் பேரையோ யார் தான் வச்சது, ஆதாம் தான். ஆ அது அவர் படைத்த பூக்கள், மரங்கள், மற்ற எல்லாவற்றையும் என்ன பண்ணாங்க அவங்க, காட்டு மிருகங்கள் எல்லாவற்றையும் ரசித்து தன்னுடைய குடும்ப உறவில் அவங்க பலப்பட்டாங்க. பாருங்கள், வானம், பூமி, சந்திர, சூரிய, நட்சத்திரங்கள் இவை எல்லாவற்றையும் தேவன் என்ன பண்ணார், இவர்களுக்காகவே படைச்சு, நமக்காகவே ஏதாவது சொல்லலாம் படைச்சார். இவைகள்லாம் இவங்க ரசித்து வாழ்ந்தாங்க. இன்றைக்கி குடும்ப உறவுகளில் கணவன் மனைவிக்குள்ளே நிறைய மனைவிகள் சொல்கிற கம்ப்ளைண்ட் இதுதாங்க, என் கணவன் என்னை சரியாக பார்த்துக்கிறதில்ல, என் கூட வந்து நேரம் செலவிடுறதில்ல, என்னை வந்து எங்கேயும் வெளியே கூட்டு போய் என்னை நான் இது பண்ணுறதில்ல. அப்படி தான் நிறைய பேர் நீங்கள் நினைக்கிறேன். அன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு கம்ப்ளைண்ட்டே இல்லை பாருங்கள். அப்படி தான் ஆதாம் என்ன பண்ணார், அவங்களோடு கூட அந்த அந்த குடும்ப வாழ்க்கையை கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. அந்த அன்பின் அடையாளமாக தான் ஏவாள் கருவுற்றாங்க. பார்த்திங்கன்னா முதல் தாய்மை அப் அடைஞ்ச பெண்ணுன்ற கர்வம் அவங்களே தே சேரும். அதாவது தொப்புள் கொடி உறவு இவர்களாலே நமக்கு உண்டானது. பாருங்க, கர்ப்ப வேதனை ஒரு சாபமாக வந்தாலும் அதையும் கூட சந்தோஷமாக அனுபவித்து அவங்க அந்த குழந்தையை பெற்றெடுத்து முதல் தாயாக இந்த உலகத்துக்கு கணவன் மனைவியாக இருவருமாக இருந்த இவர்களுக்குள்ள ஒரு குடும்ப உறவு இந்த பிள்ளைகள் நிமித்தமாய் வருது. குடும்பம் என்பது இருவர் இல்லை, இப்படி குழந்தைகளோடு வாழ்வது தான் நல்ல ஒரு குடும்பம். இப்படி ஒரு சாட்சியுள்ள சாபமான வாழ்க்கையும் தேவன் இவர்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்தது போல நம்மையும் ஆசீர்வதி தேவன் நம்மளையும் நம்முடைய குடும்பத்தையும் இப்படியே ஆசீர்வதிப்பாராக. குடும்பத்தில் உள்ள எல்லா எந்த சாபமும் நம்மளை ஒன்றும் பண்ணாது. தேவன் நம்மை ஆசீர்வதித்த ஆசீர்வாதமே நம்ம வாழ்க்கையில் நிலைக்கும்னு சொல்லி நான் வாழ்த்துகிறேன்.